யோசுவாவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
யோசுவாவை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். யார் சொல்றது? கர்த்தர் சொல்லுகிறார். யோசுவாவே, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உனக்கு முன்பாக ஒருவரும் எதிர்த்து நிற்பதில்லை. யாரோடு இருந்தது போல? மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன். ஏன் தெரியுங்களா? ஹலோ லிசன், இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினது மோசே. ஆமென் சொல்லுங்க. இந்த மோசே மரித்து போனான். எத்தனை வருஷம் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினான் தெரியுங்களா? நாற்பது வருஷம். இஸ்ரவேல் ஜனங்களை எத்தனை பேருங்க? ஆறு லட்சம் பேரை வைத்து மேய்த்தான், நடத்தினான், உபதேசித்தான், புத்திமதி சொன்னான், ஆலோசனை சொன்னான், அவர்களுக்காக வேண்டுதல் செய்தான், அவர்களுக்காய் பரிந்து பேசினான், அவர்களுக்காய் மன்றாடினான், அவர்களுக்காய் உபவாசித்தான், அவர்களுக்காய் கண்ணீர் விட்டான், அவர்களுக்காய் திறப்பிலே நின்றான். கடவுள்கிட்ட கேட்கிறான், இந்த ஜனங்களை ஒன்றும் செஞ்சிடாதீங்க, என் ஜீவனை வேணா நீங்க எடுத்துங்கன்னு கேட்டான். ஆமென். அவன் தாங்க ஊழியக்காரன். ஆமென் சொல்லுங்க. உங்களுக்காக திறப்பில நிற்கிற ஊழியக்காரன் வேணும். உங்களுக்காக அனுதினமும் ஜெபிக்கிற ஊழியக்காரன் வேணும். அல்லேலூயா. மோசே ஜனங்களுக்காக உபவாசித்தான், கண்ணீரோடு உபவாசித்தான், ஜனங்களுக்காய் திறப்பில் நின்று ஜெபித்தான், மன்றாடினான். என் உயிரை வேணா எடுத்துங்க ஆண்டவரே, இந்த ஜனங்களை ஒண்ணும் செஞ்சிடாதீங்க, இந்த ஜனங்களை விட்டுருங்க, இந்த ஜனங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு கண்ணீரோடு ஜெபித்தான். அவன் ஜெபத்தை கர்த்தர் கேட்டாரு, ஜனங்களை ரட்சித்தாரு, மோசேயை எடுத்துக்கொண்டாரு.
நூற்றி இருபது வயசுல மோசே இறந்து போனான். அல்லேலூயா. இந்த லட்சக்கணக்கான ஜனங்களை நான் எப்படி நடத்துவேன்? மோசே உம்மோடு கூட முகமுகமா பேசினாரு, நீங்க அவரோடு கூட இருந்தீங்க, அவர் இந்த ஜனங்களை நடத்தினாரு. ஆனா நான் மோசேயோடு தான் இருந்தேன், மோசையை தான் பார்த்தேன். எனக்கு இந்த ஜனங்க செவி கொடுப்பாங்களா? இந்த ஜனங்க கீழ்ப்படிவாங்களா? இந்த ஜனங்க என்னை ஏற்றுக்கொள்வாங்களா? நான் என்ன செய்வேன்? இறைவா, கடவுளே, என் தேவனே, இந்த ஜனங்களை என்னால நடத்த முடியாதுப்பா, எனக்கு வேற வழி தெரியலப்பா. மோசே என்னதான் நியமித்துட்டு போயிருக்காரு, மோசே என்னதான், ஏன்னா நான் உத்தமனா இருந்தபடினாலே, உண்மையா இருந்தபடினாலே, உமக்கு பயந்தபடினாலே என்னை நம்பி இந்த ஜனங்களை விட்டுருக்காரு, எனக்கு வேற வழி தெரியலப்பா. மோசே என்னை விட்டுட்டு போயிட்டாருப்பா, இனி எனக்கு யாருமே இல்லப்பா, நான் என்னப்பா செய்வேன்னு கலங்கி கொண்டிருந்தான், கண்ணீர் விட்டு கொண்டிருந்தான், திகைத்து கொண்டிருந்தான், நடுங்கி கொண்டிருந்தான், வியாகுலத்தோடு இருந்தான், வேதனையோடு கூட இருந்தான். அவனை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உனக்கு முன்பாக ஒருவனும் எதிர்த்து நிற்க முடியாது. நான் உன்னோடு கூட இருக்கிறேன். I am with you, don't worry. Hallelujah. You don't fear. I am with you. I will guide you. I will teach you. I will do the great thing in your life, in your ministry என்று சொல்லி கர்த்தர் சொன்னார். ஹல்லேலூயா. ஆகவே கலங்கி இருக்கிற என் அன்பு மகனே, மகளே, என் குடும்பத்தை எப்படி நடத்துவது, என் கடன் எப்படி தீர்வது, என் பிரச்சனைக்கு ஒரு மாற்றம் கிடைக்கவில்லையே என்று மனம் நொந்து போய் வந்திருக்கலாம். மனம் நொந்து போய் இருக்கலாம். என் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேனே, என் வீட்டை கட்ட முடியாமல் இருக்கிறேனே, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பல போராட்டங்கள், பிரச்சனை இருக்கிறதே, நான் என்ன செய்வேன் கடவுளே என்று நீ நம்பி வந்திருக்கிறாய். உன்னை அவர் கைவிட மாட்டார். அவர் சொல்லுகிறார், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் எந்த கடன்காரனும் உனக்கு முன்பாக நிற்க முடியாது. ஆமென். அப்படியே நின்றாலும் உன் கடனை நான் கொடுத்துருவேன்றாரு. அல்லேலூயா. அவர் சொல்றார், நான் கடன் கொடுப்பேன், உன் கடன் எல்லாம் ஜீரோ ஆக்கிடுவார். ஆமென் சொல்லுங்க. அப்போ நீ ஹீரோவா மாறிடுவ, அப்போ நீ ஹீரோயினா மாறிடுவ. ஹல்லேலூயா. இல்ல நான் சொல்றது விளங்குதா உங்களுக்கு? கடன்னால நிமிர முடியாம இருக்கிற, நிந்திக்கப்பட்டிருக்கிற, அவமானப்படுத்திருக்கிற, கையில காசு நிக்கல, பொத்தல் பையில போயிட்டு இருக்கு, எவ்வளவு சம்பாதித்தாலும் ஒரு பயனும் இல்ல, வட்டி கட்டி கொண்டிருக்கிறேன்.
அதிக வட்டியை கட்டி கொண்டிருக்கிறேன், நாங்க எல்லாம் மூழ்கி விட்டது, நான் என்ன செய்வேன் என்று கலங்கி கொண்டிருக்கலாம், தவித்துக் கொண்டிருக்கலாம், வேதனையோடு கூட வந்திருக்கலாம். ஆனால் உன்னை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு முன்பாக ஒருவனும் நிற்க முடியாது. அது வங்கி கடனாக இருக்கலாம், அது மார்வாடி கடனாக இருக்கலாம், உன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட வாங்கின கடனா இருக்கலாம், அல்லது உன்னுடைய உறவினர்கிட்ட வாங்கின கடனா இருக்கலாம். நான் அதை மாற்றுவேன், நான் அதை தீர்க்கும்படியாய் செய்வேன், நான் உனக்கு இறங்குவேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நானே உன் தேவனாகிய கர்த்தர். I am that I am. நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன், நான் உன்னை கைவிடுவதில்லை. ஹல்லேலூயா. மோசே பார்த்து கர்த்தர் அழைக்கும் போது சொன்னார், நான் உன்னோடு இருக்கிறேன்னு சொல்லி அனுப்பினார். கர்த்தர் மோசேயோடு இருந்தது ஜனங்க பார்த்தாங்க. இப்ப யோசுவாவோடு ஜனங்க கர்த்தர் இருக்கிறான்னு ஜனங்களுக்கு தெரியாது. ஆமென். ஆனால் யோசுவாவை பார்த்து சொல்கிறார், யோசுவாவே உன் கூடவே இருக்கிறேன். ஆகவே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தர் எங்கே இருக்கிறார்? என் கூட இல்லையே. கடவுள் என் கூட இருந்தா எனக்கு இந்த கடன் வந்திருக்காதே. கடவுள் என் கூட இருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காதே. கடவுள் என் கூட இருந்தா இந்த நோய் வந்திருக்காதே. கடவுள் என்னோடு கூட இருந்தா நான் இப்படி கைவிடப்பட்டிருக்க மாட்டேனேன்னு சொல்லி நீ ஒருவேளை கலங்கி கொண்டிருக்கலாம். கடவுள் உன்னோடு கூட இருக்கிறார். நீ அவரை சார்ந்து கொள்வாயா என்று பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் வேடிக்கை பார்க்கிறவர் அல்ல, அவர் விருந்தாளி அல்ல. அவர் உன்னுடைய தேவன், அவர் உன்னுடைய தகப்பன், அவர் உன்னுடைய மேய்ப்பன், அவர் உன்னுடைய இரட்சகர். அவர் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டார். வேதம் என்ன சொல்கிறது? நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம், இந்த உலகத்துல நீ மரிக்கும் நாள் வரைக்கும் நான் உன்னோடு கூட இருப்பேன், உன்னோடு கூட இருப்பேன். யாரும் உனக்கு முன்பாக ஒன்னும் சொல்ல முடியாது, செய்ய முடியாது. நான் உங்களோட வாய்களை எல்லாம் அடைப்பேன். ஆமென். உன் சத்துருக்களுடைய வாய்களை கர்த்தர் அடைத்து போடுவார். அவர் சிங்கத்தின் வாயை அடைத்து போட்டார். ஆமென் சொல்லுங்க. எதனுடைய வாயை? ஓ, சிங்கத்தின் வாயே அடைக்கிற ஒரு கடவுள் இருக்கிறாரானால் உன் எதிராளியுடைய வாயை அடைப்பாரா, அடைக்க மாட்டாரா? உனக்கு விரோதமாய் பேசுற வாயை அடைப்பாரா, அடைக்க மாட்டாரா? உன் சத்துருக்களுடைய வாயை அடைப்பாரா, அடைக்க மாட்டாரா? ஆமென் சொல்லுங்க. நம்முடைய தேவன் ஜீவனுள்ள தேவனா இருக்கிறார். அந்த ஜீவனுள்ள தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். நீ விசுவாசிக்கணும், நீ நம்பணும், நீ உறுதியா இருக்கணும். இந்த யோசுவா நம்பிக்கையோடு இருந்தான். கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டான்.
திடப்பட்டான், தைரியப்பட்டான், பலப்பட்டான். இந்த வார்த்தை கேட்டபோது என்ன ஆயிட்டான்? அவனுக்குள்ள ஒரு தைரியம் உண்டானது, அவனுக்குள்ள ஒரு பலன் உண்டானது. ஆகவே அவன் விசுவாசத்தோடு கூட தன்னுடைய பயணத்தை தொடங்க ஆரம்பித்தான். கர்த்தரோடு கூட இருக்கிறார் என்பதை ஜனங்கள் கண்டார்கள். இன்றைக்கு உன்னோடு கூட கடவுள் இருக்கிறதை ஜனங்கள் பார்ப்பார்கள். அல்லேலூயா, ஹல்லேலூயா. எவ்வளவு பிரச்சனை இருந்தாங்க அந்த சிஸ்டர், எவ்வளவு பிரச்சனை இருந்தார் அந்த பிரதர். பிரச்சனையே இல்லையே, அவ்வளவு கடன் இருந்ததே, எங்க போச்சு கடன்? அவர்கள் தேவன் அவர்களோடு கூட இருந்தார். நம்முடைய தேவன் பெரிய காரியங்களை செய்கிறவரா இருக்கிறார். சின்ன விஷயங்கள்லாம் இல்ல, பெரிய விஷயங்களை செய்கிறவரா இருக்கிறார். பெரிய காரியங்களை செய்கிறவரா இருக்கிறார். அவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை மறந்து போவாதீர்கள். அவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்க பிரச்சனைக்கு ஒரு முடிவை உண்டாக்குகிறவரா இருக்கிறார். உங்கள் எதிராளிகள் மத்தியில் உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறவரா இருக்கிறார். உங்கள் தலைகளை நிமிர செய்கிறவரா இருக்கிறார். கூனி குறுகி போய் நிற்கிற உங்களோட வாழ்க்கையை கர்த்தர் மாற்றமைக்கிறவரா இருக்கிறார். என் அன்புக்குரிய மகனே, மகளே, என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த விசேஷத்தை துதி ஆராதனையிலே நாம் ஆராதிக்கும் பொழுது கர்த்தர் நம்மோடு கூட இறங்கி வந்தார். நாம் ஆராதனை செய்யும் போது கர்த்தர் அப்படியே இறங்கினார். அவருடைய பிரசன்னம் மீது இறங்கினது, அவருடைய வல்லமை நம் மீது இறங்கினது, அவருடைய வார்த்தை நம்மோடு கூட இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மளை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார், நம்மை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார், நம்மை காப்பாற்ற வல்லவராயிருக்கிறார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவின் தேவன் அந்த ஏழு மடங்கு அக்கினி ஜுவாலையிலே அவர்கள் நடந்து கொண்டிருக்கும் போது அவர்களை காப்பாற்றினார். அவங்க என்ன செஞ்சாங்க? ஆராதித்துக் கொண்டிருந்தாங்க. அல்லேலூயா. ஆகவே துதி ஆராதனை செய்கிறவர்களை கர்த்தர் காப்பாற்றுவார், அவர்களை விடுவிப்பார். யாரெல்லாம் இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ கொண்டு போய் தீயிலே போட சொன்னார்களோ அவர்கள் அந்த அக்கினியை விட்டு வெளியே வரும்போது எல்லாரும் வெட்கப்பட்டாங்க. ஆமென் சொல்லுங்க. எல்லாரும் வெட்கப்பட்டாங்க. அவர்களை கொண்டு போய் போட்டான் பாருங்க, அவெல்லாம் கருகி போயிட்டான். ஆமென் சொல்லுங்க. ஆக உங்களுக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள் உங்களுக்கு முன்பாக நிற்க மாட்டார்கள். உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் உங்களுக்கு முன்பாக நிற்க மாட்டார்கள். வேதம் சொல்கிறது, உனக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த ஆயுதமும் வாய்க்காமல் போகும். அல்லேலூயா. அப்படி என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் கர்த்தருடைய பிள்ளையாயிருக்க வேண்டும், கர்த்தருக்குள் இருக்க வேண்டும், கர்த்தரோடு இருக்க வேண்டும், நம்பிக்கையோடு இருக்க வேண்டும், வைராக்கியத்தோடு இருக்க வேண்டும். நான் ஆராதிக்கிற தேவன் இந்த கடன்களிலிருந்து என்னை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். நான் ஆராதிக்கிற தேவன் இந்த நோயிலிருந்து என்னை குணமாக்க வல்லவராயிருக்கிறார். நான் ஆராதிக்கிற தேவன் என் பிரச்சனைகளை தீர்க்கிறவராயிருக்கிறார் என்ற விசுவாச நம்பிக்கை நமக்கு வேணும். அதுதான் அந்த யோசுவா புஸ்தகத்திலே முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. மோசையோடு இருந்தது போல கர்த்தர் என்னோடு இருப்பார். சொல்லுங்க பாலா.
மோசேயோடு இருந்தது போல கர்த்தர் யாரோடு இருப்பார்? என்னோடு இருப்பார். ஆமென் சொல்லுங்க. நான் கலங்க மாட்டேன், நான் கண்ணீர் வடிக்க மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். இல்ல, கர்த்தர் என் கூட இருக்கிறார். அவர் என்னை காப்பாற்றுவார், அவர் என்னை விடுவிப்பார், அவர் எனக்கு ஜெயம் தருவார், அவர் எனக்கு சுகம் தருவார், அவர் என் தலையை உயர்த்துவார். அவர் நம்மோடு கூட இருக்கிறார். மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இருப்பேன் இல்ல, என்ன சொல்றாருங்க? இருக்கிறேன். அவர் மறக்கவே மாட்டார், அவர் கைவிடவே மாட்டார். அவர் உன் சத்தத்தை கேட்கிறவரா இருக்கிறார். நாம தான் அநேக நேரங்கள்ல அவர் கூப்பிட்டா கேட்க மாட்டோம். ஆண்டவரே நான் பிஸியா இருக்கிறேன், எனக்கு வேலைக்கு போயின்னு இருக்கிறேன் ஆண்டவரே. எங்க போயின்னு இருக்க? ஹலோ, எனக்கு தான் போ டியூட்டி, டியூட்டி மேல டியூட்டி போட்டுறாங்க ஆண்டவரே, இப்ப முடிய சாரி ஆண்டவரே, நான் வந்துடுறேன், அப்புறம் பாத்துக்கிறேன் ஆண்டவரே. போயிடுவாங்க. ரொம்ப பிஸியா போயிட்டு இருப்போம். இப்ப ஆண்டவர் சொல்றாரு, என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு நான் செய்வேன். இப்ப இவங்க கூப்பிடுறாங்க, அவர் என்ன சொல்லணும்? ஹலோ, ராங் காலுங்க, வச்சிடணுமா? வச்சிருவாரா? ஹலோ சொல்லுங்களேன், எக்ஸ்கியூஸ் மீ, ராங் கால் அப்படின்னு வரா? சொல்ல மாட்டாங்க. என் மகளே, இப்போதாவது உனக்கு நேரம் கிடைச்சதா? சொல்லு மகளே, உன் பிரச்சனை எனக்கு தெரியும். நீ மெல்ல முடியாத முழுங்க முடியாம உட்கார்ந்துருக்க, உன் சூழ்நிலையை நான் அறிஞ்சிருக்கிறேன். ஆனா நிச்சயம் உனக்கு நான் பதில் கொடுப்பேன், நான் உன்னை விடுவிப்பேன். நான் உன் தேவன், நான் உன் தகப்பன். அல்லேலூயா. பாஸ்டர் போன் பண்ணா பாஸ்டர் பிஸியா இருப்பாரு. ஏரியா பாஸ்டருக்கு பண்ணா ஏரியா பாஸ்டர் பிஸியா இருப்பாரு. லீடர் கேர்சல் லீடருக்கு போன் பண்ணா அவரு பிஸியா இருப்பாரு. இல்ல, ஆனால் உன் தேவனாகிய கர்த்தர் உன் சத்தத்துக்காக ஏங்குகிறவர், உனக்காக பரிதபிக்கிறவர், உனக்காய் பரிந்து பேசுகிறவர், உனக்காக எல்லாவரும் சகித்தவர், உன்னை எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார். என் பிள்ளை எப்ப கூப்பிடும், என் பிள்ளை எப்ப டைம் கிடைக்கும், எல்லா நேரமும் உன்னையே பார்த்து கொண்டிருக்கிறார், உன்னையே பார்த்து கொண்டிருக்கிறார். நீ நினைக்கிற கடவுளை என்ன பார்க்கல, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேனே, தூக்கமே இல்லையே எனக்கு, பகல்லையும் தூங்க முடியல, இரவுலையும் தூங்க முடியல, வேலை ஸ்தலத்திலும் பிரச்சனை, வீட்டிலையும் பிரச்சனை, உடல்லையும் பிரச்சனை, உள்ளத்துலையும் பிரச்சனை, நான் என்ன செய்வேன்?
நான் என்ன செய்வேன் ஆண்டவரே, நான் என்ன செய்வேன்? ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை விட மாட்டேன். இந்த உலகம் உன்னை விட்டு விடும், உன் பிள்ளைகள் உன்னை விட்டு விடுவார்கள், உன் கணவன் உன்னை விட்டு விடுவான், உன் மனைவி உன்னை விட்டு விடுவாள். ஆகவே யோசுவாவோடு கூட கர்த்தர் சொன்ன வார்த்தை என்ன? நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்ட கர்த்தருடைய பிள்ளையே, கொஞ்சம் அப்படியே நம்ம எழுந்து நிற்போமா? எல்லாம் அப்படியே எழுந்து நிற்போம். அவர் சொல்றார், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை. ஒருவேளை நீங்க அவரை விட்டுட்டு இருந்தீங்கன்னா இப்ப பிடிச்சிங்க. நான் சொல்றது புரியுதா? வசனத்தை பிடிச்சிங்க, கர்த்தர் பிடிச்சிங்க, ஆவியானவரை பிடிச்சிங்க. I am sorry sir சொல்றேன்ல சில இடங்கள்ல, I am sorry madam சொல்றோமா? சில இடங்கள்ல என்ன சொல்லுவோம்? I am sorry இல்ல? இப்ப ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, Father I am sorry, God Lord I am sorry, என்னை மன்னிச்சிருங்க, நீ என் கூட இருக்கிறீங்க. எல்லாரும் என்னை விட்டுருவாங்க, ஆனா நீங்க என்னை விட மாட்டீங்க. எல்லாரும் கைவிட்டுருவாங்க, நீங்க என்னை கைவிட மாட்டீங்க. கைவிடாத ஒரே ஒரு கடவுள் நீர் தான். வனாந்தரத்தில் ஆகார் ஆபிரகாமால கைவிடப்பட்டான், சாராளால் கைவிடப்பட்டான். ஆனால் ஆகாரை கர்த்தர் கைவிடவில்லை. அதே கர்த்தர் இந்த ஆராதனை வேளையில உங்களோடு கூட இருக்கிறார், உங்களை கைவிட மாட்டார். ஆகாரின் தேவன் காண்கிற தேவனாயிருந்தார். அந்த காண்கிற தேவன் இன்றைக்கு உன்னை கைவிட மாட்டார். அவர் உன் உள்ளத்தை காண்கிறார், அவர் உன் வேதனையை காண்கிறார், உன்னை சூழ்நிலையை காண்கிறார். அவர் நிச்சயம் உனக்கு ஒரு மாற்றத்தை கொடுப்பார். விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு அவரை நோக்கி பார்ப்பார். உம்மை நோக்கி பார்த்த முகம் வெட்கப்பட்டு போவதில்லை ஏசையா, என் ஏசையா. உம்மை நோக்கி பார்த்த முகம் வெட்கப்பட்டு போவதில்லை ஏசையா, என் ஏசையா, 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 ஏசையா. உம்மை நோக்கி பார்த்த முகம் வெட்கப்பட்டு போவதில்லை ஏசையா, என் ஏசையா.
சத்துருக்கள் மத்தியிலே எனக்கொரு பந்தியை ஏற்படுத்துவேன் என்றீர் ஏசையா. சத்துருக்கள் மத்தியிலே எனக்கொரு பந்தியை ஏற்படுத்துவேன் என்றீர் ஏசையா. என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்வேன் என்று, என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்வேன் என்று வாக்குத்தத்தம் செய்தவரே ஏசையா. வாக்குத்தத்தம் செய்தவரே ஏசையா. ஏசையா, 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 ஏசையா. உம்மை நம்பி வந்திருக்கிற ஆண்டவரே
ஏசையா,
ஏசையா. உம்மை நோக்கி பார்த்த முகம் வெட்கப்பட்டு போவதில்லை
ஏசையா,
என் ஏசையா. உம்மை நோக்கி பார்த்த முகம் வெட்கப்பட்டு போவதில்லை
ஏசையா,
என் ஏசையா. இந்த ஆராதனையில யாரெல்லாம் அவரை நோக்கி பார்க்கிறீங்களோ அவங்கள அவர் கைவிட மாட்டார், அவங்கள அவர் வெட்கப்படுத்த மாட்டார், அவங்கள விட்டு விலகி போயிட மாட்டார். யாரெல்லாம் அவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ உங்களை கர்த்தர் விடுவிப்பார். கர்த்தர் உங்களுக்கு வெற்றியை தருவார். நோக்கி பார்க்கிற உன்னுடைய கண்ணீர் அவர் துடைக்கிறார். நோக்கி பார்க்கிற உன்னுடைய வேதனையை அவர் நீக்கி போடுகிறார். உன் பலவீனங்கள் எல்லாம் அகற்றிப்படுகிறார். உள்ளத்தை திறந்து அப்படியே நம்ம ஜெபம் செய்வோம். வானத்துக்கும் பூமிக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இந்த நல்ல நாளிலே உன்னுடைய பிள்ளைகளை நோக்கி பார்க்கிறார். யோசுவாவை பார்த்து சொன்னீரே, நீ உயிரோடு இருக்க நாளெல்லாம் உனக்கு முன்பாக ஒருவனும் எதிர்த்து நிற்பதில்லை. நான் உன்னோடு கூட இருக்கிறேன். மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி யோசுவாவுக்கு சொன்னீரே. அதே தேவன் இந்த ஆராதனைக்கு வந்திருக்கிற உன்னுடைய பிள்ளைகளை பார்த்து நீ சொல்கிறீர், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை. நானே உன் கடவுள், நானே உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னை வழி நடத்துவேன். உன் கரத்தை பிடித்தது நான், உன்னை உண்டாக்கினது நான், உன்னை உருவாக்கினது நான், உன்னை என் உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறேன். என் மகனே, என் மகளே, நான் உன்னை எப்படி மறப்பேன், எப்படி மறப்பேன்? பிதாவே, என் அன்பு பிள்ளைகளை கண்ணோக்கி கண்ணீரோடு வந்திருக்கிறார்கள், வேதனையோடு வந்திருக்கிறார்கள், பல பிரச்சனையின் மத்தியிலே, போராட்டத்தின் மத்தியிலே உம்முடைய ஜனங்களை பாரும், உம்முடைய ஜனங்களுக்கு நீர் பதில் கொடும், உம்முடைய ஜனங்களை நீர் சாட்சியா நிறுத்தும். இந்த மாலை வேளையில மகிமையான காரியங்களை செய்வீராக. இந்த வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நீ காண உதவி செய்யும். நான் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன், மகிமையை காண பண்ணுவேன், பெரிய காரியங்களை செய்வேன் சொன்னீரே. ஒவ்வொருவருக்கும் செய்வீராக. இவருடைய வாழ்க்கை மாறுகிறதுக்காக நன்றி. வருகிற நாட்கள் இவர்களை சாட்சியா நிறுத்தும். ஒவ்வொருவரையும் பேர் பேராக தொட்டு ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் பொறுப்பெடுயும். இயேசு ரட்சகர் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
சிலுவையில் உனக்காக ஜீவனை தந்திட்டார். சிலுவையில் உனக்காக தன் ஜீவன் தந்திட்டார். சீர்கெட்ட உன்னை மீட்க இரத்தத்தை சிந்திட்டார். சீர்கெட்ட உன்னை மீட்க இரத்தத்தை சிந்திட்டார். என்று நீயும் உணர்ந்திடு, என்று நீயும் புரிந்திடு, என்று நீயும் உணர்ந்திடு, என்று நீயும் புரிந்திடு. மனிதா உணர்ந்திடு நீ, மனிதா உணர்ந்திடு நீ.
எங்களுடைய வங்கி கணக்கு எண் H D F C ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு ஆறு ஆறு இரண்டு இரண்டு நான்கு ஒன்று ஆறு ஏழு, I F S C code H D F C பூஜ்ஜியம் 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 நான்கு ஒன்று ஆறு ஆறு என்ற எண்ணிற்கு அனுப்புங்கள். கர்த்தர்தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக என்று உங்களை அன்புடன் அழைக்கும் போதகர் ஜஸ்டின் பிரபாகரன். மேலும் உங்கள் ஜெப உதவிக்கும் ஆலோசனைகளுக்கும் தொடர்பு கொள்ள வேண்டிய செல்போன் எண்கள் ஏழு மூன்று ஒன்பது ஏழு நான்கு ஐந்து ஒன்று மூன்று ஒன்று நான்கு மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஏழு இரண்டு ஏழு நான்கு எட்டு ஐந்து. மிக்க நன்றி.